காவியம் பாடவா காதலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிராமத்து காவியம் கதை எல்லாரும் பாக்குறீங்களா? நல்லா இருக்கா? உங்களுக்கு இந்த ஸ்டோரியில யாரை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல வீடியோ வந்திருக்கு, மறக்காம அந்த வீடியோவை எல்லாரும் பாத்துருங்க. அதே போல இன்னைக்கு மதியம் 3 மணிக்கும் அதுல வீடியோ வரப்போகுது, கண்டிப்பா பாருங்க. ரொம்ப சூப்பரான கதை போய்கிட்டு இருக்கு, மறக்காம பாத்துருங்க. அதே போல நம்ம ரஜி பாப்பா சேனல்லையும் பண்ணை வீடு ஸ்டோரி ஆரம்பிச்சு ரொம்ப சூப்பரா போய்கிட்டு இருக்கு, அதையும் எல்லாரும் மறக்காம பாருங்க. வாங்க நம்ம கிராமத்து காவியம் கதைக்குள்ள போலாம்.
அனுஷ்கப்பா, நீங்க வேலைக்கு போலையோ?
நான் வேலைக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர?
அது வந்து அனுஷ்கப்பா, சும்மா வாக்கிங் போயிட்டு வரேன்.
வாக்கிங் எப்படி நடுராத்திரியில இருந்து போனியோ?
ஐயோ இல்ல அனுஷ்கப்பா, விடிய காலம் தான் போனேன்.
விடிய காலம்னா எத்தனை மணிக்கு?
அது ஒரு 6.
6 மணியா? 6 மணிக்கு நான் முழிச்சு பார்க்கும்போது நீ இல்லையே.
அப்போ ஒரு 5.
5 மணிக்கு நீ வீட்டுல இல்ல.
அப்படின்னா ஒரு 4. 3 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் அனுஷ்கப்பா.
அப்ப நான் நினைச்சது சரிதான், நீ நடுராத்திரியிலே எழும்பி போயிருக்க அப்படித்தானே?
இல்லங்க, 3 மணிக்கு தான் போனேன், நல்ல ஞாபகம் இருக்கு.
அது என்ன சொல்லாம கொள்ளாம 3 மணிக்கெல்லாம் வாக்கிங் வேண்டி இருக்கு உனக்கு? இது ஏதோ நம்புற மாதிரி இல்லையே. அப்ப போனவ இப்போ வந்திருக்கா, எங்க போயிட்டு வந்தா உண்மையை சொல்லு சொல்லுமா.
ஏங்க, நான் கொஞ்சம் சதை போட்ட மாதிரி இருக்கேன்ல, கணத்தை பாருங்க புசு புசுன்னு இருக்கு. சின்ன பிள்ளையெல்லாம் என்னைய பார்த்து ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுது அனுஷ்காப்பா. அதான் வாக்கிங் போயிட்டு வர உடம்பு குறைக்கிறதுக்கு.
பாட்டி ஆக போற வயசுல ஆண்டின்னு கூப்பிடுறது உனக்கு வருத்தமா இருக்கும்? நம்மளுக்கே கல்யாணம் முடிஞ்ச பிள்ளை இருக்கு, உன்னை ஆண்டின்னு கூப்பிட்டா என்ன, இதுக்கு மேல பாட்டின்னு கூப்பிட்டா என்ன?
ஐயோ அப்படி சொல்லாதங்க அனுஷ்காப்பா, எத்தனை வயசா இருந்தா என்ன, நம்ம ஃபிட்டா இருக்கணும்ல.
சரி, நீ நடுராத்திரியில வாக்கிங் போனா, ஆனா போயிட்டு விடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துருக்கணும்ல, இவ்வளவு நேரமா வாக்கிங் போனா?
அனுஷ்காப்பா, இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்லு.
அது வந்து அனுஷ்காப்பா, உடம்பு குறைக்கணுங்கிற வெறியில முழிச்ச உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டேனா, நடந்து நடந்து எவ்வளவு தூரம் போனேனே தெரியலங்க. கால் போன போக்குல நானும் போயிட்டேன். விடிச்சு ஒரு 7 மணி இருக்குங்க. அப்பதான் நான் ரொம்ப தூரம் வந்துட்டேங்கிற ஞாபகமே எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் அங்க இருந்து திரும்பி நடந்தேனா, இவ்வளவு நேரம் நடந்து இங்க வரைக்கும் வந்திருக்கேன் அனுஷ்காப்பா.
ஓ அப்படியா, சரி என் கூட வா. அதே மாதிரி 4 மணி நேரம் நடந்து போயிட்டு மறுபடியும் 4 மணி நேரம் நடந்து வீட்டுக்கு வருவோம். நீ எது வரைக்கும் நடந்தா நானும் பாக்குறேன்.
அனுஷ்காப்பா,
வாண்ணே.
அனுஷ்காப்பா, இவ்வளவு நேரம் நடந்துட்டு வந்ததே எனக்கு கால் கையெல்லாம் வலிக்குது. நான் போய் ரெஸ்ட் எடுக்க போறேங்க. நீங்க வேணா வாக்கிங் போயிட்டு வாங்க.
இங்க பாரு செல்லம்மா, நீ சொல்றதுல எனக்கு நம்பிக்கை வரல. மரியாதையா நீ எங்க போயிட்டு வந்தான்னு உண்மையை சொல்லு.
வாக்கிங் தான் போனேன் அனுஷ்காப்பா.
அப்ப சரி, என் கூட கிளம்பி வா.
எதுக்குங்க?
நம்மளும் அதே மாதிரி வாக்கிங் போயிட்டு வருவோம்.
ஐயோ, இப்ப முடியாது அனுஷ்காப்பா. கால் உடைஞ்சாலும் உடைஞ்சிடும். நம்ம வேணா நாளைக்கு போவோமா?
என்ன என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியோ? நடு ராத்திரியில இருந்து யார பார்க்க போனா? யாரோட வாழ்க்கையை அழிக்க போனா?
ஐயோ அனுஷ்காப்பா, நான் அப்படிலாம் செய்வேனா?
நீ அதுவும் செய்வா, அதுக்கு மேலையும் செய்வா. எங்க போனான்னு உண்மையை சொல்றியா இல்ல வெளியே போறியா?
ஏங்க வாக்கிங்.
வாக்கிங் போற மூஞ்சி எதுன்னு எனக்கு தெரியும். 8 மணி வரைக்கும் படுக்கையில கிடந்து உருண்டுட்டு கிடப்பா. நான் தான் உன்னை எழுப்பி விட்டு அதை செய் இதை செய்யு சொல்லணும். நீயாவது ஜாமத்துல எழுப்பி வாக்கிங் போறதாவது. என்ன கதை விடுறியா இல்ல காதுல பூ சுத்துறியா? எந்த வழியா வாக்கிங் பண்ண சொல்லு. அந்த ரோட்ல இருக்க எல்லா சிசிடிவி கேமராவையும் நான் செக் பண்ண போறேன். அப்பதான் நீ வாக்கிங் போனியா இல்லையான்னு எனக்கு உண்மை தெரிய வரும். சொல்லு, எந்த வழியா போனா?
அனுஷ்காப்பா, அதான் சொன்னேன்ல கால் போற போக்குல போயிட்டேன்னு. அதான் எப்படி போனேன் எங்க போனேன்னு தெரியல அனுஷ்காப்பா. ஒண்ணுமே ஞாபகத்துல இல்ல.
இருக்காது, உனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. போய் சொல்றவளுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நீ வேற எங்கேயோ போயிருக்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. மரியாதையா இப்ப உண்மையை சொல்றா. இல்ல இந்த வீட்டுக்குள்ள எப்படி போக முடியாது, வெளியே தான் போகணும்.
அனுஷ்காப்பா,
உண்மையை சொல்றியா இல்ல வீட்டை விட்டு வெளியே போறியா சொல்லுமா? எங்க போனான்னு உண்மையை சொல்லு.
இந்த மனுஷன் வேற எங்க போனா எங்க போனான்னு கேட்டு உயிரை வாங்கியாரே. இப்ப இவர்கிட்ட என்னத்த சொல்றது? அந்த மாணிக்கத்துக்கு பொண்ணு பார்க்க போனேன்னு சொன்னா அவ்வளவுதான், கொன்னே விடுவாரு. வேற என்னத்த சொல்ல?
சொல்லம்மா.
அனுஷ்காப்பா, சாரி அனுஷ்காப்பா.
என்ன என்ன தப்பு செஞ்சா?
அது வந்து நீங்க வருத்தப்படுவீங்களேன்னு தான் வாக்கிங்னு போய் சொன்னேங்க. உண்மையா என்ன நடந்துச்சுன்னா, விடிய காலம் ஒரு 3 மணி இருக்கும். திடீர்னு நம்ம அனுஷ்கா பிள்ளை இருக்கா பத்தியலா, அவ எனக்கு போன் அடிச்சாங்க.
அனுஷ்கா போன் அடிச்சாளா?
ஆமா அனுஷ்காப்பா, அனுஷ்கா பிள்ளை தான் போன் அடிச்சா.
ஓ அப்படியா, என்ன சொன்னா?
அதுவாங்க, உன்னைய திடீர்னு பார்க்கணும் போல ஆசையா இருக்குமா வாமான்னு கூப்பிட்டா.
அப்படியா?
ஆமாங்க, என்னைய மட்டும் தான் பார்க்க ஆசையா இருக்குன்னு கூப்பிட்டா. அப்பா பார்க்க ஆசை இல்லையம்மான்னு கேட்டேன். அப்பா எதுக்கு எடுத்தாலும் யாசிட்டே இருப்பாவ, அதனால அவியல பார்க்க இஷ்டம் இல்ல, உன்னைய பார்க்கணும் போல இருக்குன்னு கூப்பிட்டாங்க. அதான் விடிய காலம் உங்ககிட்ட சொல்லாமலே எழும்பி போயிட்டேன். பிள்ளைய போய் பார்த்துட்டு காலையில தோசை சுட்டு தந்தா. நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு சொத்த நேரம் அதுல படுத்து தூங்கிட்டு அதனால நேரம் ஆயிட்டேன்னு எழும்பி வாரேங்க.
ஓ அப்படியா, நம்ம சம்மந்திய மாப்பிள்ளை எப்படி இருக்காவ?
அவியலுக்கு என்னங்க, நல்லா இருக்காவே.
போன உடனே வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தின்னு எப்படி தெரியுமா வரவேற்றாவ?
அப்படியா?
ஆமாங்க. அனுஷ்கா பிள்ளைக்கு நான் போன உடனே ரொம்ப சந்தோஷம். அதான் பிள்ளை கூட இவ்வளவு நேரம் இருந்துட்டு வரேங்க. உங்ககிட்ட சொன்னா கோவப்படுவேல என்ன, முதல்ல சொல்லல.
நான் எதுக்கு கோவப்பட போறேன்? பிள்ளைய பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தா.
அப்படியே கோவப்பட மாட்டீங்களோ? இனி அனுஷ்காவை பார்க்க போனேனே சொல்றேங்க.
ஓஹோ, அப்படியா?
ஏம்மா வந்துட்டியா? அனுஷ்கா, என்னம்மா எங்க போயிருந்தா? அப்பா உன்னை நைட்ல இருந்து காணோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அனுஷ்கா, நீ எப்படிம்மா வீட்ல இருந்து இவ்வளவு சீக்கிரம் வந்தா? என்னம்மா கேக்குறீங்க? நான் காலையிலே வந்துட்டேன். என்னது காலையிலேவா? ஐயோ, இதுக்கு தான் அனுஷ்கா அப்படி மூக்காலே முறைக்காரோ? தொலைஞ்சே, இதுக்கு மேல எப்படி தப்பிக்க தெரியலையே.
சொல்லு சொல்லுமா, இப்ப சொல்லு, எங்க போயிட்டு வரா?
அனுஷ்காப்பா.
நம்ம பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, நீ எங்க போனா? எவ்வளவுதான் பொய் சொல்லுவ சொல்லுமா? இதோட ரெண்டாவது பொய்யா இருக்கு. என்ன எத்தனை பொய் சொல்ல போறா சொல்லு.
அனுஷ்காப்பா, சம்மந்தி அங்கதானே இருந்தாவ.
ஓ அப்படியா? அனுஷ்கமா, உன் மாமனார் மாமியாரும் உன் புருஷன் எங்கம்மா இருக்காவ?
அவங்க எல்லாரும் எங்க போனாங்கன்னே தெரியலப்பா, வீட்ல யாரும் இல்ல. அங்க ஒத்தையில இருக்க முடியாம தான் நானே இங்க வந்தேன்.
கேட்டியா? யாரும் இல்லாத வீட்டுல உன்னைய மட்டும் உள்ள அழைச்சி வச்சு விருந்து வச்சாவ்ளோ? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா செல்லம்மா. மரியாதையா எங்க போனான்னு உண்மையை சொல்லு, இல்ல வீட்டை விட்டு போயிரு.
அனுஷ்காப்பா.
அடி வாங்காத செல்லம்மா, உன்னை அடிச்சு அடிச்சு என் கைதான் மரத்து போகுது. இதுக்கு மேல உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. என் கை உன் மேல படுறது கூட நான் விரும்பல. மரியாதையா உண்மையை சொல்றியா இல்ல வீட்டை விட்டு வெளியே போறியா?
எப்பா என்னப்பாச்சு?
உங்க அம்மா ராத்திரி முழுக்க எங்க போனேங்கிற உண்மையை சொல்ல மாட்டேங்கிற அனுஷ்கா. இப்படி சொல்லாம இருக்கான்னா என்ன அர்த்தம்? ஏதோ பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்கான்னு அர்த்தம். இவளால என்ன ஒரு அவமானம் எனக்கு வந்துச்சு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உங்க அம்மையை சொல்ல சொல்ல எங்க போயிட்டு வந்தான்னு.
அம்மா, அதான் அப்பா கேக்காங்கல்ல, எங்கம்மா போயிட்டு வந்தா? உண்மை சொல்லுங்கம்மா. அனுஷ்காப்பா இப்ப உண்மையை சொல்லிடுறியா? அனுஷ்காப்பா கோவப்படாதங்க.
சொல்லு.
அது அன்னைக்கு சொன்ன ராசாத்தி அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. இன்னைக்கு காலையில திடீர்னு 3 மணிக்கு ராசாத்தி அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டு, அதான் அவங்கள கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போன அனுஷ்காப்பா.
இதுல எத்தனை பொய் இருக்கு?
ஐயோ பொய்லாம் இல்லைங்க, உண்மையதான் சொல்லியே. நீங்க வேணா ராசாத்தி அக்காவுக்கு போன் போட்டு கேளுங்களா. அவியலுக்கு தாங்க உடம்பு சரியில்லை, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். பாவம், நம்மள தவிர அவியலுக்கு யாரு இருக்கா? அங்க போனேன்னு சொன்னா யாசு வேலைன்னு அப்படி மாத்தி சொன்னேன். மன்னிச்சிருங்க அனுஷ்காப்பா.
இதுக்கு மேல எந்த ராத்திரியில யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, என்கிட்ட சொல்லாம நீ இந்த வீட்டை விட்டு போனான்னு வச்சுக்க, அதுக்கு பிறகு இந்த வீட்டுக்குள்ள நீ வரக்கூடாது. வந்தாலும் ஒரே அடியா போயிடணும். எதுவா இருந்தாலும் சரி, எங்க போறதா இருந்தாலும் சரி, என்கிட்ட சொல்லாம நீ போய் பாரு. அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு உனக்கு தெரியும்.
சரி அனுஷ்காப்பா, அப்புறம் சொல்லிட்டு தான் போவேன்.
பாப்போம் பாப்போம், நீ யாரு எப்படிப்பட்டவான்னு எனக்கு தானே தெரியும்.
பாருங்க அனுஷ்காப்பா, ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னா கூட இனி உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தான் போவேன்.
அதான் பாக்குறேன் இருக்கேன்ல.
அனுஷ்காமா, நீ எதுக்குமா இங்க வந்திருக்க?
அதான் பிள்ளை சொன்னால வீட்டுல யாரும் இல்லாதனால தான் இங்க வந்திருக்கா.
எல்லாரும் எங்கெங்க போனாங்களா?
அது பிள்ளைக்கே தெரியல. சொல்லாம கொள்ளாம அவளை மட்டும் வீட்டுல தனியா விட்டுட்டு போயிருக்காவ. போவும் பிள்ளை ராத்திரி முழுக்க ஒத்தையில கடந்திருக்கா. அதை விடிஞ்ச உடனே எங்கேயாவது போவோமேன்னு வந்திருக்கா. அவையெல்லாம் என்னதான் மனுஷங்களோ தெரியல. வீட்டுக்கு வந்த மருமகளை வீட்டுல ஒத்தையில விட்டுட்டு என்னாலதான் போனாவனே தெரியலையா. அவி அப்பா அம்மா தான் இப்படி இருக்காங்கன்னா மாப்பிள்ளையே எப்படி இருக்காருன்னு தெரியல. நேர்ல பாத்துட்டோம், அதுக்கு பிறகுதான் அவியலுக்குலாம் இருக்கு. நானே பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு வேதனையில இருக்கேன். நீ என்னடானா ஊர் சுத்தி திரியிறா.
ஐயோ அனுஷ்காப்பா, இனி யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் போக மாட்டேன். நீங்க கோவப்படாதீங்க அனுஷ்காப்பா.
பார்க்கத்தானே போறேன். எனக்கு தெரியாம இனி வீட்டை விட்டு போனா அப்படியே பெயர வேண்டியதா சொல்லிட்டேன்.
சரி அனுஷ்காப்பா. அனுஷ்காமா, மாமா உள்ள போவோம்.
இவ்வளவு திருந்துறதாவது ஒரு காலமும் திருந்திக்கிட மாட்டா. இப்ப சொன்னது கூட உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. உண்மை என்னன்னு தெரிய வரட்டும், அன்னைக்கு வச்சுக்கிறேன்.
ஆனந்த், உங்க வீட்ல எல்லாரும் எங்க போயிருந்தாவளா நீங்க கேட்டீங்களா?
ஆ கேட்டேன் சரோ.
அம்மா எங்க போயிருந்தாவளா?
பொண்ணு பார்க்க தான் போயிருந்தாவளா சரோ.
அப்போ அந்த குழந்தை கரெக்டா தான் சொல்லியிருக்கா. அப்படின்னா உங்க அண்ணனுக்கு இதுல சம்மதமா?
இல்ல சரோ, எங்க அண்ணனுக்கு இதுல இஷ்டமே இல்ல. ஆனா எங்க அண்ணன்ட்ட சொல்லாம தான் கூட்டிட்டு போயிருக்காவ. அங்க போன பிறகு தான் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கான்.
உங்க அம்மைக்கு வேற வேலையே இல்ல ஆனந்த். அது வந்து ரெண்டு சித்திகள் இருக்காவ பாருங்க. நம்ம வீட்ல இருக்கவே யாரும் நிம்மதியா வாழக்கூடாதுன்னு தான் அலையாவ. எப்படிலாம் கெடுக்கலான்னு தான் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காவ. இது தெரியாம உங்க அம்மையாவி கூட சேர்ந்து ஜோடி போட்டு தெரியாவ.
சரோ, எங்க அம்மா தான் இதுல முக்கியமான காரணம் சரோ. எனக்கு பக்கம் எங்க அத்தையில் கூட ரெண்டாவது தான். எங்க அம்மா தான் எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கா.
எதுக்கா எதுக்கு இப்படி ஆசைப்படியாவ?
அண்ணி பிடிக்கலையா சரோ?
அவியலுக்கு பிடிக்கலன்னா உங்க அண்ணனுக்கு பிடிக்கலையாக்கோ? அவ அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? ஏதோ சின்னதா ஒரு பொய் சொல்லிட்டா. இத கூட மன்னிக்க முடியாதாக்கோ? உடனே இதுக்கு வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களாக்கோ? உங்க அம்மா ரொம்ப தான் பண்ணிட்டு தெரியாவானே. இந்த கல்யாணத்தெல்லாம் நடக்க விட்டுறக்கூடாது.
ஆ சரி சரோ, நான் பாத்துக்கிட்டேன்.
இல்ல அண்ணன், நான் வந்து உங்க அம்மாட்ட பேசி வாங்க.
சரோ நீயா?
ஆமா, வாங்க போவோம்.